அடர்ந்த காடு ஒண்ணு இருந்துச்சாம்பா. அந்த காட்டுல ஒரு வேட்டைக்காரன் இருந்தான். அவனுக்கு ஒரு பழக்கம், தினமும் சாயங்காலமா காட்டுல வலை போட்டுட்டு போயிருவான். அடுத்த நாள் காலையில வந்து வலையில மாட்டிருக்கிற மிருகத்தை எடுத்துட்டு போவான். அப்படி ஒரு நாள் அவன் விரிச்ச வலையில என்னடான்னு பார்த்தா ஒரு பூனை மாட்டிருந்துச்சு. காலையில அந்த பக்கமா நம்ம எலி புள்ள ஒண்ணு வந்துச்சு. வலையில பூனை மாட்டிருக்கிறத பார்த்ததும் எலிக்கு ஒரே குஷி. அப்பாடா, பூனை மாட்டி போச்சு, இனிமே வேட்டைக்காரன் வந்து இந்த பூனைய கொண்டு போயிருவான், நாம இனிமே சுதந்திரமா இருக்கலாம்னு நினைச்சு ஒரே ஆட்டம் போட்டுச்சு. ஆனா எலியோட சந்தோஷம் கொஞ்ச நேரம் கூட நிக்கலப்பா. ஏன்னா அந்த எலிய புடிக்கிறோன்னு ஒரு கீரி பிள்ளை பின்னாடி இருந்து பாஞ்சு வந்துச்சு. அதே நேரம் வானத்துல இருந்து ஒரு கோட்டான் எலிய குறி வச்சு பறந்து வந்துச்சு. பூனை தொந்தரவு இருக்காதுன்னு நினைச்ச எலியோட சந்தோஷம் கண்ணுக்கு இமைக்கிற நேரத்துல காணாம போச்சு. கீரியும் கோட்டானும் வரத பார்த்த எலி உடனே ஓடிப்போய் அந்த பூனை வலையிலே ஒளிஞ்சுக்குச்சு. அங்கிருந்தபடியே பூனைக்கிட்ட மெதுவா பேசுச்சு. பூனையாரே, நான் உங்களை இந்த வலையில இருந்து விடுவிக்க தயார். ஆனா அதுக்காக நான் உங்க பக்கத்துல வந்ததும் நீங்க என்ன லபுக்குன்னு கடிச்சிடக்கூடாது, பாத்துக்கோங்க. எலி ஏன் இப்படி ஒரு யோசனை சொன்னுச்சு? பயம்தான் அதுக்கு காரணம். பூனை, கீரி, கோட்டான்னு மூணு எதிரிய ஒரே நேரத்துல சமாளிக்கிற சக்தி எலிக்கு இல்லையே. இப்ப எதிரில ஒருத்தன், அதாவது பூனை, ஆபத்துல இருக்கான். அவனோட நம்ம தற்காலிகமா நட்பு வச்சுக்கிட்டு அவனை விடுவிச்சா அதன் மூலியமா மத்த ரெண்டு எதிரிகளிடமிருந்தும் தப்பிக்க ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு எலி கணக்கு போட்டுச்சு. இவ்ளோ சிந்தனை ஓடுச்சு அந்த சின்ன எலிக்குள்ள. எலியோட யோசனையே பூனை ஒத்துக்குச்சு. எலி வேகமா வலையிலிருந்து ஓடி வந்து பூனையோட மடியில படுத்துக்கிட்டு தன்னோட கூர்மையான பல்லால வலைய கடுத்து அறுக்க ஆரம்பிச்சுச்சு. எலி இப்ப பூனையோட நட்பு வச்சுக்கிட்டத பார்த்த கீரியும் கோட்டானும் அங்கிருந்து நகர்ந்து போனாங்க. பூனை எலிகிட்ட, என்னப்பா இவ்ளோ மெதுவா கடிக்கிற, வேட்டைக்காரன் வரத்துக்குள்ள நான் தப்ப வேண்டாமா அன்னு கேட்டுச்சு. அதுக்கு எலி சொன்னது பாருங்க, நான் வேணும்னு தான் மெதுவா செய்றேன். அதோ தெரியுதே ஒரு ஒத்தையடிப்பாத, அது வழியாதான் வேட்டைக்காரன் வருவான். அவன் தூரத்துல வரும்போதே நாம இங்கிருந்து பாத்துரலாம். அவன் வரத்துக்கு முன்னாடி நான் இந்த வலைய முழுசா கடிச்சு உங்களை விடுவிச்சா நீங்க என்னை விழுங்கிட மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம்? வேட்டைக்காரன் வந்த பின்ன அவன் வலையில நீங்க மாட்டியிருக்கிறத பாப்பான். உடனே வேகமா இந்த இடத்துக்கு வர துரிதப்படுத்துமா. நான் அந்த சமயம் பார்த்து உங்களை முழுசா விடுவிச்சா உங்க கவனம் அவன்கிட்ட இருந்து எப்படியாவது தப்பணுங்கிறதுல இருக்கும். என்ன கடிச்சு விழுங்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு அப்ப வராது. அதே போல தூரத்துல தலை தெரிஞ்சிச்சு. அவனும் வலையில பூனை மாட்டியிருக்கிறத பாத்துட்டான். நடையில வேகத்தை கூட்டுனான். எலியும் தன் கடிக்கும் வேகத்தை அதிகப்படுத்துச்சு. டக்குன்னு வலை முழுமையாக அறுந்தது. பூனையும் எலியும் வேட்டைக்காரன் கிட்ட மாட்டாம ஓடுனாங்க. ரொம்ப தூரம் ஓடி ஓடி களைச்சு போனாங்க. ஒரு ஆத்தங்கரையில நின்னாங்க. பூனை எலிய நன்றி பெருக்கோட பாத்துச்சு. தக்க சமயத்துல என்னை காப்பாத்துனாய், நான் இனி உன் நண்பன், என் பூனை இனமே உன்னை ஒன்ன செய்யாது, வா ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த காட்டுல வாழலாம்னு சொல்லுச்சு. அதுக்கு எலி சொல்லுது பாருங்க, இதோ பாரப்பா, கீரியிடமிருந்தும் கோட்டானிடமிருந்தும் தப்பிக்கவே உன்கிட்ட வந்த. நாம நட்பு கொள்வது என்பது இயற்கைக்கு எதிரானது. காரணம் ஏன் இனம் ஓ இனத்தின் உணவு, அதுதான் இயற்கை, அதை உன்னால மாத்த முடியாது. அதுபோல உன் பூனை இனமே என்னை நட்பா ஏற்கும்னு நடக்காத விஷயம். அப்படி உன் இனம் சார்பாக ஒரு உத்தரவாதத்தை நீ எப்படி தர முடியும்? நான் என்னை காப்பாத்திக்க உன்கிட்ட வந்தேன், நீ உன்னை காப்பாத்திக்க ஏன் உதவியோ ஒத்துக்கிட்டாய், இது அவ்வளோதான்ப்பா என்ன சொல்லி வேகமா ஓடி மறைஞ்சிச்சு.
பாத்தீங்களாப்பா, இந்த குட்டி கதையில எவ்ளோ பெரிய உண்மை அடங்கியிருக்குன்னு. அரசன் யாருடன் உறவு வைக்கணும், அந்த உறவு எப்படிப்பட்டதா இருக்கணும்னு இந்த கதை ஒரு அருமையான பாடம். பகைவனுடன் தற்காலிக ஒப்பந்தம். நெருக்கடியான நேரத்துல பொது எதிரிய சமாளிக்க பகைவனுடனும் கொஞ்ச காலத்துக்கு உறவு வச்சுக்கலாம், அது தப்பில்ல. எலிக்கும் பூனைக்கும் உள்ள பகை நிரந்தரமானது. ஆனா வேட்டைக்காரங்கிற ஒரு பொது எதிரி வந்தபோது ரெண்டும் சேர்ந்து வேலை செஞ்சுச்சு. பயத்தை புரிஞ்சிக்கிறது. எலியோட பயம் நியாயமானது. அதனாலதான் அது பூனையோட சுயநலத்தை புரிஞ்சுக்கிட்டு தன்னை காப்பாத்திக்க சாமர்த்தியமா வேலை செஞ்சுச்சு. சுயநலமும் தந்திரமும். ஒரு உறவுல எப்பவும் ஒவ்வொருத்தரும் அவங்க சுயநலத்துக்காக தான் வேலை செய்வாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு தந்திரமா செயல்படணும். எலி பூனையோட பசியை எப்படி கட்டுப்படுத்தணும்னு தெளிவா இருந்துச்சு. இயற்கைய மதிக்கணும். எலி சொன்ன மாதிரி என் இனம் முன்னினத்தின் உணவு, அதுதான் இயற்கை. ஒரு உறவுல எது இயற்கையானது எது நடக்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு முடிவெடுக்கணும். இல்லாத உறவுக்கு ஆசைப்பட்டு ஆபத்துல மாட்டிக்க கூடாது. நம்பிக்கை வைக்கிறது. அரசன் யார நம்பணும், யாரை எவ்ளோ தூரம் நம்பணும்னு இந்த எலி கதை நமக்கு உணர்த்துது. சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி உறவுகளோட தன்மையை மாத்தி அமைக்க தயங்கக்கூடாது. நன்றி.